அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் அண்மையில் ஏற்பட்ட பேரழிவுகரமான வெள்ளப்பெருக்கு கனடாவின் இயற்கை பேரிடர் முகாமைத்துவ குறைபாடுகளை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக அமைந்துள்ளது. டெக்சாஸின் நிலையை உன்னிப்பாக அவதானித்து வரும் கனடிய காலநிலை நிறுவனத்தின், அதாவது கனடியன் கிளைமேட் இன்ஸ்டிடியூட்டின் இயக்குனர் ரியான் நெஸ் தெரிவித்திருப்பதாவது, இதுபோன்ற ஒரு பாரிய வெள்ளப்பெருக்கை எதிர்கொள்ள கனடா தயாராக இல்லை என்று அவர் எச்சரித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், டெக்சாஸில் ஏற்பட்டுள்ள துயர சம்பவங்கள் கனடாவுக்கான ஒரு நேரடி எச்சரிக்கையாகும். இதுபோன்ற ஒரு இயற்கை சீற்றத்தை எதிர்கொள்வதற்கோ அல்லது அதன் பாதிப்புகளை தடுப்பதற்கோ தேவையான தயார் நிலையில் நமது நாடு இல்லை என்பதே கசப்பான உண்மையாகும் என குறிப்பிட்டார். வெள்ளப்பெருக்கு போன்ற இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் முன்னர் பொதுமக்களை எச்சரித்து அவர்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்த உதவும் முன்னெச்சரிக்கை அமைப்புகளின், அதாவது ஃபிளட் வார்னிங் சிஸ்டம்ஸ் அவசியத்தை ரியான் நெஸ் கடுமையாக வலியுறுத்தியுள்ளார். கனடா தனது உட்கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக மேம்படுத்துவதிலும் வெள்ளத்தடுப்பு சார்ந்த திட்டங்களில் அதிக முதலீடுகளை செய்வதிலும் கவனம் செலுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதை கனடா கண்டுகொள்ளாமல் விட்டால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அழிவை சந்திக்க வாய்ப்பிருப்பதாகவும் அவர் எச்சரித்திருக்கிறார். அவர் கூறிய இந்த அறிவுரைகளை கனேடிய அரசாங்கம் ஏற்கப் போகிறதா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.